எந்த ஒரு மனிதனுக்கும் அல்லாஹ் ஹராமாக்கியதை ஹலாலாக்க முடியாது, அல்லாஹ் ஹலாலாக்கினதை ஹராமாக்க முடியாது. அல் ஹலாலு பையினுன் வல் ஹராமு பையினுன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹலால் தெளிவானது, ஹராமும் தெளிவானது. ஆனால் வபைனஹுமா உமூருன், இந்த ரெண்டுக்கும் மத்தியில் சில விடயங்கள் இருக்கிறது, அவைகள் சந்தேகமானவைகள். ஹலாலை எடுத்துக்கொள்ள வேண்டும், ஹராத்தை விட்டுவிட வேண்டும். சந்தேகமானவைகளை நாம் என்ன செய்ய வேண்டும்? முதலாவது இஸ்தஃப்தி கல்பக், உங்களுடைய உள்ளத்திடம் கேளுங்கள், உள்ளத்திடம் ஃபத்வா கேளுங்கள். உள்ளம் என்ன சொல்கிறது? உள்ளம் தடமாறுகிறதா, குறுக்குறுக்கிறதா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் இஸ்மு மா ஹாக ஃபீ சத்ரிக், பாவம் என்றால் உள்ளத்தில் குறுக்குறுக்கும். அப்படி உள்ளம் தடமாறுகிறதா, அதில் இருந்து தவிர்த்து கொள்ளுங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பசியோடு இருக்கிறார்கள். வீட்டில் ஒரு பேரிச்ச பழத்தை கண்டார்கள். அதை எடுத்து சாப்பிட பார்த்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தேகப்பட்டார்கள், இது ஒருவேளை ஜகாத்துடைய ஈச்சப்பழமாக இருக்கலாம். ஜகாத்துடைய பொருட்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார்கள் மீதும் ஹராமாக்கப்பட்டிருந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சந்தேகத்தின் காரணத்தினால் ஈச்ச பழத்தை சாப்பிடாமல் விட்டுவிட்டார்கள். சந்தேகம், அதனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தவிர்த்து கொண்டார்கள். இஸ்லாத்தினுடைய அடிப்படை ஒரு விடயம் இருக்கிறது. ஹலாலும் ஹராமும் ஒன்று சேர்ந்து விட்டால் ஹராம் தான் மிகைத்துவிடும். ஏதாவது ஒரு விடயத்தில் ஹலாலும் இருக்கிறது ஹராமும் ஹலாலும் இருக்கிறது ஹராமும் இருக்கிறது என்றால் அதை முழுமையாக தவிர்த்து கொள்வதுதான் சிறந்தது. ஏனென்றால் ஹராத்தை விடுவதற்காக வேண்டி ஆகுமான ஒன்றை நாம் விட்டிருக்கிறோம், அவ்வளவுதான். கண்ணியமான சகோதரர்களே, பெரியோர்களே, அநேகமானவர்கள் சொல்கிறார்கள் ஹராத்தை செய்யாமல் எங்களுக்கு உலகத்துல வாழ இயலாது. இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எழுதுகிறார்கள், ஹலால் ஹராம் சந்தேகமானவைகள், இந்த மூன்றும் உலகத்தில் இருந்து கொண்டே இருக்கும், இருந்து கொண்டே இருக்கும். இல்லாமல் போனது என்ன தெரியுமா? ஹலாலை தேடி அமல் செய்வதும் ஹராத்தை தேடி விட்டு விடுவதும். எனவே கண்ணியமான சகோதரர்களே, பெரியோர்களே, இப்னு ஹிப்பானுடைய ஹதீஸ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இஜ்அலு பைனக்கும் வ பைனல் ஹராமி சுத்ரா, உங்களுக்கும் ஹராத்துக்கும் மத்தியில் ஒரு திரையை போடுங்கள். ஹராத்திலிருந்து நான் தப்ப வேண்டுமா? மார்க்கத்தில் வெறுக்கப்பட்ட மக்ரூஹான விடயங்களிலிருந்து நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். மக்ரூஹான விடயங்களிலிருந்து நாம் தவிர்த்து கொண்டோம் என்றால் ஹராத்தை விட்டும் லேசாக எங்களால் தப்பித்துக் கொள்ளலாம். எனவே கண்ணியமான சகோதரர்களே, முதலாவது உள்ளத்திடம் கேளுங்கள், உள்ளம் என்ன சொல்கிறது? தடமாறுகிறதா? விட்டுவிடுங்கள். ஒருவேளை அதை பற்றிய சரியான அறிவு உங்களுக்கு இல்லாமல் இருக்கலாம். உலமாக்களை அணுகி கேளுங்கள், இந்த இடத்தில் நான் என்ன செய்ய வேண்டும், இந்த இந்த நிகழ்வை நான் எப்படி சமாளிக்க வேண்டும்.